காசியில் பிறந்தோர் பாவம் கும்பகோணத்தில் போகும், கும்பகோணத்தில் பிறந்தோர் பாவம் மகாமக குளத்தில் நீராடினால் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2025ல மார்ச் மாதம் 12ஆம் தேதி மாசி மகம் பிறக்கின்றது. மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த செயலுக்கும் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். அன்றைய தினத்தில் விரதம் இருந்தால் மறுபிறவியே கிடையாது என்று புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த நாளில் எந்தெந்த தெய்வங்களுக்கு மகத்தான நாளுன்றதை பார்க்கலாம். முதல்ல சிவபெருமான் 63 திருவிளையாடலை நடத்திய திருநாளும் இதே மாசி மகம்தான். அதே போல் பார்வதி தேவி தாக்ஷாயணியா நம்ம பூமிக்கு அவதரித்த நாளும் இதே மாசி மக திருநாள் தான். குழந்தை பேருக்காக வேண்டி முருகனிடம் விரதம் இருக்கலாம் இதே நாளில். அதன் பிறகு பத்ம புராணத்தில் மகாவிஷ்ணு அவதரித்த நாளும் இதே மாசி மக திருநாளுன்னு சொல்கிறாங்க. ஆக சிவபெருமான், முருகப்பெருமான், பார்வதி தேவி, மகாவிஷ்ணு ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பான நாளாக.